رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to key to jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் எந்த கிழமையில் மண்ணை பூமியை படைத்தான்? இதுக்கான ஆன்சர் சனிக்கிழமை. ஒரு அமல் இருக்கு. இந்த நோன்பில் நீங்கள் அதை செய்து ஒரு துவாவை கேட்டால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் வருமானம் பல மடங்காக பெருகும். எவ்வளவு போராடியும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் இந்த இலகுவான அமலை செஞ்சு பாருங்க. நூறு சதவீதம் கை கொடுக்கும். பால் பொங்குவது போல் ரிசுக் பெருகி கொண்டே இருக்கும். கடன் வறுமையில் இருந்த பல பேர் தானும் செல்வந்தராகி பல பேருக்கு தாராளமாக வாரி வழங்கும் அளவு நல்ல நிலையில் உள்ளார்கள். இந்த வருடம் இதை செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமதானில் உங்க நிலைமை நம்ப முடியாத அளவு உயர்ந்திருக்கும். அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்று தரக்கூடிய செயல்களில் முக்கியமான ஒன்றாக இருப்பது சதகா. அல்லாஹ்விற்காக நீங்கள் ஒரு ரூபாய் தர்மம் செய்தால் அதற்கு பிரதிபலனாக நூறு ரூபாயாக ஆயிரம் ரூபாயாக அல்லாஹ் திருப்பி தந்தே தருவான். உங்கள் செல்வம் பெருக வேண்டும், கஷ்டம் தீர வேண்டும் என நினைத்தால் அதிகமாக சதகா செய்யுங்க. நாளை மறுமையில் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழலே இருக்காது. கடுமையான வெப்பமாக இருக்கும். சதகா செய்தவர்களுக்கு அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் இடம் கிடைக்கும். நரகத்திலிருந்து பாதுகாக்கும் ஒரு கேடயமாக இந்த சதகா இருக்கும். இந்த உலகில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தர்மம் இந்த உலகிலும் உங்களுக்கு கை கொடுக்கும், மறுமையிலும் கை கொடுக்கும். சதகா என்பது எல்லா நாட்களிலும் செய்யலாம். நீங்கள் கொடுத்ததை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல மடங்காக பெருக்கி தருவான். குறிப்பாக ரமதான் மாதத்தில் சதகா செய்யும் போது கூலி இன்னும் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் கணக்கின்றி கூலிகள் கிடைக்கும். அதனால இந்த மாதத்தில் இந்த அமலை, அதாவது சதகா, நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் எதிர்பாராத புறத்திலிருந்து எல்லாம் அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான். அதிக தொகைதான் தர்மமாக செய்ய வேண்டும் என்பதில்லை. ஒரு ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், பத்து ரூபாய் என உங்களால் முடிஞ்ச அளவு தொகை, அது குறைவாக இருந்தாலும் சரி, ஆனா சதகா கொடுங்க. நிச்சயம் நீங்கள் கொடுத்ததை விட உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த நோன்பில் உங்களால் முடிஞ்ச அளவு சதகா செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் நிச்சயம் வறுமை இருக்காது. குறிப்பாக கடைசி பத்து நோன்புகளில் சதகா செய்யுங்க. ரமதானின் கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒரு நாளில்தான் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்கின்றது. லைலத்துல் கத்ர் இரவில் நீங்கள் ஒரு பத்து ரூபாயாவது சதகா கொடுத்தால் ஆயிரம் மாதங்கள் தொடர்ந்து சதகா கொடுத்த நன்மை கிடைக்கும்.
கரெக்டாக எப்போ லைலத்துல் கத்ர் சொல்லிட்டு நமக்கு தெரியாது. கடைசி பத்து நோன்பிலும் சதகா கொடுக்கும்போது அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்துவிடும். பத்து ரூபாய் கொடுக்க கூட எனக்கு வசதி இல்லை என்பவர்கள் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் இந்த நான்கு தஸ்பீஹ்களை அதிகமாக ஓதவும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் சதகா கொடுத்த நன்மை கிடைக்கும். இது போன்று உங்களால் முடிஞ்ச அளவு சதக்கா கொடுத்து நான் இப்போ சொல்ல இருக்கிற இந்த துவாவை ஓதவும். ஃபஸ்ட்டு துவா சொல்கிறேன், ஏன் இந்த துவாவை ஓதணும் அதை பிறகு சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இது. இந்த துவாவை கேட்டதற்கு முன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரு பெண்களுக்கு உதவி செய்து அதன் பொருட்டால் நன்மை வேண்டும் என இந்த துவாவை ஓதினார்கள். இந்த துவா ஓதுவதற்கு முன் அவர்களுக்கு இருப்பதற்கு வீடு இல்லை, வேலை இல்லை, திருமணமாகவில்லை, பதட்டத்துடன் இருந்தார்கள். இந்த துவா ஓதிய அன்று மாலையே அவர்களுக்கு எல்லாம் கிடைத்தது. எந்த ஒரு நற்செயலை நீங்கள் செய்தாலும் அதை செய்து பிறகு இந்த துவாவை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். சதக்கா செய்றீங்க, எதற்காக செய்றீங்க? அல்லாஹ்விற்காக செய்றீங்க. மேலும் இதன் பொருட்டால் நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும், நம் கடன் தீர வேண்டும், வறுமை நீங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் இருக்கு. அதனால சதக்கா என்ற ஒரு நல்ல செயலை செய்து இந்த துவாவை ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் உடனடி பலன் கிடைக்கும். மேலும் இந்த நோன்பு மாதத்தில் சதக்கா செய்யும் போது சொர்க்கத்தில் ரயான் என்னும் வாசல் மூலமாகவும் சதக்கா என்னும் வாசல் மூலமாகவும் நுழையலாம். சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கு. நோன்பு நோற்றவர்கள் ரயான் என்னும் வாசல் மூலமாக நுழைவார்கள். சதக்கா செய்தவர்கள் சதக்கா என்னும் வாசல் மூலமாக நுழைவார்கள். நோன்பு வைத்து கொண்டு சதக்கா செய்யும் போது ஒரே நேரத்தில் இரண்டு வாசல்களில் எந்த வாசல் வழியாகவும் சொர்க்கத்தில் நுழையலாம். இவ்வளவு சிறப்பு இருக்கு சதக்காவிற்கு. ஆனால் சதக்கா கொடுத்தால் வறுமை ஏற்படும், நமது செல்வம் குறைந்துவிடும் என ஷைத்தான் பயமுறுத்துவான். அதை கண்டு கொள்ளாமல் உங்களால் முடிந்த அளவு பிறருக்கும் கொடுங்கள். நீங்கள் செய்த தர்மம் உங்களை தூக்கி நிறுத்தும், பல ஆபத்துகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றும். பிறருக்கு வாரி வழங்கக்கூடிய நல்ல நிலைமையில் நாம் இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் படைப்பினங்களை படைத்து முடித்த போது எது எழுந்து இறை அரியணையின் கால்களை பற்றி கொண்டு நின்றது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.